என் கிறிஸ்தவ ஜனங்களே, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் முதலாவது கிறிஸ்தவர்களா என்பதை நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை என்றால் கிறிஸ்துவினுடையவராக நீங்கள் மாறுங்கள். நீங்கள் கிறிஸ்துவினுடையவராக மாற வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோவில் யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், ஊட்டியில் போதகம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று ஒரு போதகர் சுற்றி திரிகிறார். அவர் யூடியூபையும் சேனலையும் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆரம்பித்து கொண்டு ஒரு ஊழியம் பண்ணுறேன் என்று கோமாளித்தனம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த கோமாளியோட வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நிறைய பேர் இந்த கல்லை எடுத்து அவன் மேல அடிச்சிருக்கலாம் இல்லையா? John Jebaraj அவன் மீது அடிச்சிருக்கலாம். அடிச்சிட்டு நீங்க சொல்லலாம், அவன் இவ்வளவு பாவம் செய்தான், அதுக்காக நான் சுட்டி காட்டுறேன், இந்த மக்கள் அவனை பின்பற்றக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, இந்த மக்கள் அவனை பின்பற்றக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, இந்த மக்கள் அவனை பின்பற்றக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. தப்பே கிடையாது, 100% கரெக்ட். ஆனா அதை நீங்க எப்படி தெரியுமா சொல்லியிருக்கணும், எப்படி தெரியுமா செஞ்சிருக்கணும்? அவன் தப்பு செஞ்சிருக்கும் பொழுது நீங்க வண்டி புடிச்சு பஸ் ஏறி போய் நேரடியா சந்திச்சு அவன் முகத்துக்கு நேராக, நீ இப்படி ஒரு பாவம் செய்திருக்க கூடுமோ, செய்திருக்கலாமா ஆண்டவருக்கு எதிரான்னு சொல்லி மூஞ்சிக்கு முன்னாடி போய் சொல்லியிருக்கணும்.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இந்த போதகர் வந்து அதாவது கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்பதாக John Jebaraj ஜெயிலில் இருக்கும்போது ஜான் ஜெபராஜை ஜெயிலில் அடைத்து போட்டு விட்டார்கள், சத்தியம் டிவி இப்படியாக ஜான் ஜெபராஜை ஜெயிலில் போட்டாங்கன்னு வீடியோ போட்டு காண்பித்து அவர்கள் இது நிமித்தம் ஆதாயத்தை சம்பாதிக்கிறார்கள் என்று குமுறி கொண்டு ஜான் ஜெபராஜுக்காக ஆதரவாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். John Jebaraj ஆதரவாக ஒவ்வொரு வீடியோவும் பதிவிட்டு கொண்டிருந்தார். ஜான் ஜெபராஜை நான் முடிந்தால் ஜெயிலில் போய் பார்த்து அவருக்கு ஆறுதல் கூறுவேன் என்று கூறிக்கொண்டிருந்தார். அப்படி கூறிக்கொண்டிருந்த நபர் எங்களை பார்த்து அப்பொழுது என்ன கூறினார் என்றால், இவர்களெல்லாம் ஊழியக்காரர்களே கிடையாது அப்படின்னு இவர் வந்து, இவர்கள் எல்லாரும் ஒரு ஊழியக்காரன் விழுந்தால் அவனை தூக்கி விட வேண்டும், ஆனால் இவர்களோ அந்த ஊழியக்காரரை திரும்பவும் போட்டு குத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்று எங்களை பார்த்து என்னை பார்த்தெல்லாம் இவர் வந்து வீடியோ போட்டு கொண்டிருந்தார். அப்படி போட்ட நபர் இப்பொழுது அவரே ஜான் ஜெபராஜை இப்போ குத்தி கொண்டிருக்கிறார். அப்படின்னா இவர் வந்து அப்பொழுது போட்ட வீடியோ இவருக்கே அவர் போட்டுக்கொண்டாரா? அப்படின்னா அப்பொழுது 6 மாதத்துக்கு முன்பதாக போட்ட வீடியோ இவருக்கே இவர் வந்து போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால் அந்த போன வீடியோவும் நீங்கள் பாருங்கள், இப்போது லேட்டஸ்ட்டாக நேற்று போட்ட வீடியோவும் பாருங்கள். எவ்வளவு முரண்பாடு இந்த மாதிரியான கோமாளி போதகர்கள்ட்ட இருக்குது. இப்படிப்பட்ட கோமாளி போதகர்கள்லாம் தங்களை ஒரு போதகர்கள் என்று வேஷம் போட்டுக்கொண்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நீங்கள் மிகவும் விசுவாசிகளை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற பதிவு தான் இது.
John Jebaraj ஒரு திறமையை வச்சு ஏமாற்றுறீங்க. மனமாறுங்க, உங்களுடைய மனைவியை மன்னிக்க முயற்சி பண்ணுங்க, உங்க பிள்ளையை ஏத்துக்குங்க, மறுபடியும் குடும்பமா வந்து சபையில நில்லுங்க. முன்மாதிரியானவன் ஊழியனா இருக்கணும்னு 4 பேருக்கு காட்டுங்க. அந்த முன்மாதிரியை இளைஞர்கள் பின்பற்றட்டும், வாலிபர்கள் பின்பற்றட்டும். Not your dressing, not your cooling glass, not your cutting.
ஆனா நீங்களும் என்ன செய்யறீங்கன்னா, பல கோடி பேர் பார்க்கிற யூடியூப்ல வந்துட்டு ஒரு மனுஷனை அவன் பாவம் செய்தான், அவன் விபச்சாரம் செய்தான், ரெண்டாவது மனைவியோட படுத்தான், முதல் மனைவியை தள்ளிவிட்டான், குழந்தையை அனாதையாக்கினான் சொல்லிட்டு நீங்க தம்போரா அடிக்கிறீங்களே, தம்போரா அடிச்சிட்டு அதற்கு நீங்க என்ன தெரியுமா பெயர் கொடுத்துக்கிறீங்க? அவனை திருத்த நாங்கள் செய்கிறோம், அவனை மக்கள் எல்லாம் அடையாளம் காணும்படிக்காக செய்கிறோம் சொல்லி சொல்றீங்களே, இது எப்படி சரியா இருக்கும் என்ற கேள்வியை இதோ கல்லை கையில வைத்துக் கொண்டிருக்கிற உன்னிடத்துல நான் கேட்கிறேன்.
அதாவது ஜான் ஜெபராஜுங்கிறவன் ஒரு அயோக்கியன். அவன் வந்து ஒரு பேலியாளின் மகன். அவன் வந்து ஒரு பிசாசுங்கிறது ஒரு பேசிக்காக ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஏன்னா அவனுடைய பிஹேவியர், அவன் போட்ட கூத்தாட்டம், அவன் சொன்ன பொய் தீர்க்க தரிசனங்கள், துணிகரமாக பேரை சொல்லி அழைத்து கொண்டு, அதெல்லாம் ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும். இவன் ஃபேஸ்புக் லெவலில் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி பேசுகிறாங்கிறது தெரியும். அந்த அறிவு கூட, இந்த காமன் சென்ஸ் கூட இல்லாத இந்த ஊட்டி போதகர் JohnJebaraj பெரிய தீர்க்கதரிசி, JohnJebaraj பெரிய ஊழியக்காரர், JohnJebaraj பாட்டின் மூலமாக எத்தனையோ ஆத்துமாக்கள் தொடப்பட்டாங்களாம். முதல்ல ஜான் ஜெபராஜே ரட்சிக்கப்படலை, அப்புறம் அவன் பாட்டு மூலமாக எப்படி யாராவது ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க? ஆகையால் இது எல்லாமே வந்து ஒரு போலி ரட்சிப்பு. சும்மா நான் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன்னு இதெல்லாம் பிசாசுகளே நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் ரட்சிக்கப்பட்டுட்டேன் என்று கூவிக்கொண்டு அலைகின்றன. அலைந்து கொண்டு நாங்கள்லாம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் யாருமே கிறிஸ்துவினுடையவர்கள் அல்ல. இதைத்தான் நாங்கள் வந்து 6 மாதத்துக்கு முன்பதாகவே சொல்லி கொண்டிருந்தோம். இப்பொழுது இந்த ஊட்டியில் இருக்கிற போதகர்களுக்கு இப்பொழுதுதான் ஒருவேளை ஞான அறிவு வந்துவிட்டது போல. JohnJebaraj ஒரு மோசமானவன், அவன் மனைவியோடு சேரவில்லையாம். அவன் மனைவியோடு சேராமல் எப்படி நீ இன்னொரு மனைவியோடு இருந்தால் அந்த மனைவியும் உன்னை விட்டு பிரிந்து போய்விட்டால் அப்புறம் நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணுகிறாய்? நீ பாடல் பாடுகிறாய், துதித்து Thudhigal ஓய்ந்து போவதில்லைன்னு பாடுகள் பாடுகிறாய், பாட்டு மட்டும் பாடி உன் மனைவியோடு நீ சேர்ந்து வாழவில்லையா என்றால் அதனால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று இப்பொழுது வந்து குமரி கொண்டிருக்கிறார். இது இந்த போதகருக்கு 6 மாதத்துக்கு முன்பதாகவே தெரியவில்லையா? இப்பொழுதுதான் இவருக்கு ஞானம் உதிக்கின்றதா? அப்படின்னா பாருங்கள் விசுவாசிகளே, இவங்க எல்லாருமே வந்து ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விசுவாசிகள் தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். வரப்போகிற லேட்டஸ்ட் வீடியோக்கள் எல்லாமே என்னுடைய சேனலை வந்து ஜான் ஜெபராஜை குறித்த லேட்டஸ்ட் அப்டேட் தான் வந்து வரப்போகிறது. ஏனென்றால் ஜான் ஜெபராஜை குறித்து பேச வேண்டிய கட்டாயம் வருகிறது நிமித்தம் என்னுடைய சேனலில் நம்ம வருகின்ற ஒவ்வொரு வீடியோவும் ஜான் ஜெபராஜை குறித்து தான் வரப்போகிறது. ஜான் ஜெபராஜை ஆதரித்த கோமாளிகளை குறித்தும் வரப்போகிறது. அதில் ஒரு கோமாளி தான் இந்த ஊட்டியில் இருக்கிற அந்த கோமாளி. இது ஒரு கோமாளி மட்டும் தான் தமிழ்நாட்டுக்குள் இருக்குன்னு நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கோமாளி இருக்குது.
நாசரேத்தில் ஒரு கோமாளி இருக்குது, திருநெல்வேலியில் ஒரு கோமாளி இருக்குது, கோவில்பட்டியில் ஒரு கோமாளி இருக்குது, மதுரையில் ஒரு கோமாளி இருக்குது, சென்னையில் ஒரு கோமாளிகள் இருக்குது. எல்லாவற்றை குறித்தும் எல்லா கோமாளிகளை குறித்தும் என்னுடைய வீடியோவில் வந்து வரப்போகிறது. இவர்கள் எல்லாரும் எப்படி கோமாளித்தனம் பண்ணி விசுவாசிகளாகிய உங்களை வந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து விரிவாக எல்லாமே என்னுடைய சேனலில் நம்ம வரப்போகிறது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி தேவ ஆசீர்வாதத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் வந்து ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். இந்த உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், அதாவது என் பெயரை பெருமைப்படுத்துகிற, ஒவ்வொரு மனுஷனுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன்ங்கிறது அது வந்து பழைய ஏற்பாடு காலத்துக்கு தான் வந்து பொருந்தும். அதாவது ஆபிரகாமுக்கு அது பொருந்தும். ஆனால் இப்போது புதிய உடன்படிக்கையில் இருக்கிற நமக்கும் புதிய ஏற்பாடு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் நம்மளுடைய பெயரை பெருமைப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், John Jebaraj பேரை பெருமைப்படுத்தி விட்டார்கள் ஜான் கடவுள், அதனால் ஜான் ஜெபராஜ் நாங்கள் பின்பற்றோம் பின்பற்றோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பழைய உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பழைய ஏற்பாடு உபதேசத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். ஏனென்றால் புதிய ஏற்பாடில் நாம் யாரை பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் பெருமைப்படுத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலான நாமத்தை அவர் நமக்கு தந்தருளினார். அவர் நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக புதிய ஏற்பாடு வந்து கூறுகிறது. ஏனென்றால் பழைய ஏற்பாடில் அந்த ஒரே ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் மனுஷனாக வந்து மரிக்கவில்லை. அதனால் ஒவ்வொரு மனுஷனுடைய பெயர்களை வந்து பெருமைப்படுத்தி கொண்டிருந்தார். புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்துவே வந்து மனுஷனாக வந்து மரித்து உயிர்த்தெழுந்து விட்டு நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து விட்டு சென்றதற்கப்புறம் அவருக்கு மாத்திரம்தான் மகிமை, அவருக்கு மாத்திரம்தான் துதி, அவருக்கு மாத்திரம்தான் பெருமை, அவருடைய நாமத்துக்கே பெருமை. அதான் அதைத்தான் புதிய ஏற்பாடு வந்து நமக்கு போதிக்கின்றது. அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து போதிக்கிறார். அவருடைய நாமத்தை மட்டும்தான் உயர்த்த வேண்டும். ஆதலால் இப்பொழுது இந்த புதிய உடன்படிக்கையில் வந்து நாங்கள் ஒரு பெரிய ஆள், நான் John Jebaraj ஒரு பெரிய ஆள், நான் பிரபலமானோம், நான் தான் பிரபலம், என்னை கடவுள் என்னை பேரை பெருமைப்படுத்தி விட்டார், கடவுள் என்னை தேர்ந்தெடுத்து விட்டார், அதனால் நான்லாம் மேலே இருப்பேன், நீங்களாம் கீழே இருப்பீங்க, அதனால் நீங்கள் என்ன தான் பின்பற்றிட்டு வர வேண்டும், நான் எனக்கு கேக் வெட்டும்போது கேக் வெட்டி வீடியோ போட வேண்டும், நான் கேக் வெட்ட போகிறேன் பார்த்த என்னோடய ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டும். எப்படி இந்த விஜய் ரசிகர்கள் வந்து இப்போ பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார், அதே ஃபார்மட்டை வந்து பின்பற்றுகிறார். இதைத்தான் வந்து வேதம் வந்து எதிர்க்கிறது. பிரபலமாக விரும்பக்கூடாது. இயேசு கிறிஸ்து பிரபலமாக விரும்பவில்லை. இந்த பிரபலமாகிற தன்மை, இந்த சமநிலையை உடைக்கிற தன்மை, நான் ஒரு பெரிய ஆள் மற்றவங்களும் சின்ன ஆள் இப்படிங்கிற வர்றது எல்லாமே யார் இடத்துலேருந்து வருகிறது என்றால் தெளிவாக விசுவாசிகள் புரிந்து கொள்ளுங்கள், அது பிசாசின் இடத்திலிருந்து வருகிறது. அதனால் பிசாசினுடைய சொற்றூபமே அந்த John Jebaraj. ஏன்னால் அவன் பிரபலத்தை விரும்புகிறான். பிரபலம்ங்கிறது யாருக்கு பொருந்தும் என்றால் இயேசு கிறிஸ்து ஆகிய அந்த ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு தான் பிரபலம் என்பது பொருந்தும். அவருக்கு தான், அவர் தான் என்றென்றைக்கும் பிரபலமாக இருக்க போகிறார். இந்த உலகத்தில் நீங்கள் உங்கள் பிரபலத்தை காட்டினாலும் அதெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் ஒரு காலத்தில் மரித்து போய்விடுவீர்கள். நீங்கள் ஒரு காலத்தில் மரித்து போய்விடுவீர்கள். அதனால் பிரபலமடைய வேண்டும், நான் பெரிய ஆள் நீ காட்டிட்டேனா நீ கிறிஸ்துவின் இடத்திலிருந்து விழுந்து போயிட்ட. பிசாசு அப்படி தான் விழுந்து போனான்.
நான் உமக்கு ஒப்பாவேன் அப்படின்னா அவன் ஒரு மேலதாளத்தோடு தான் வந்தான் எசேக்கியேல்ல இருந்து. அதே போல தான் இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மறைமுகமாக பிரபலமாகிற தாங்களை பெரிய காட்டுறது காரணம், காட்டுவதன் நோக்கம் வந்து என்னவென்றால், அவர்கள் நான் கடவுளுக்கு ஒப்பாவேன் என்பதை தான் மறைமுகமாக அவர்கள் காட்டுகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் விழுந்து போனவர்கள். இவர்களை பின்பற்றி விட்டு செல்லுகின்ற நீங்களும் விழுந்து போய்விட்டீர்கள், விழுந்து போய் தான் கிடைக்கிறீர்கள். ஆகையால் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை பார்க்கின்ற ஜான் ஜெபராஜோட ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் சரி, தயவாய் நீங்கள் மனம் திரும்பி விடுங்க. நீங்கள் கிறிஸ்துவினுடைய ஃபேனாக மாறுங்கள். கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன்ட்ட போய் அடிமையாகி நீங்கள் மரித்து போய் விடாதீர்கள், நீங்கள் அழிந்து போய் விடாதீர்கள், உங்கள் ஆத்மாவை இழந்து போய் விடாதீர்கள். இந்த ஜான் ஜெபராஜுங்கிற ஒரு கோமாளியை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த மாதிரியான போதக கோமாளிகள், இந்த ஒரு கோமாளி கிடையாது, ஏகப்பட்ட கோமாளி கிடக்கு. விழுப்புரத்தில் ஒரு கோமாளி இருக்குது. அந்த கோமாளிகளை குறித்து இந்த ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம்னு சரி நிறைய கோமாளிகள் இருக்குது. எல்லாவற்றை உள்ள கோமாளிகளுடைய வீடியோவும் இந்த சேனலில் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து வரப்போகிறது. இவர்கள் எல்லாரும் விழுந்து போக வேண்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்றென்றைக்கும் நிலை நிற்க வேண்டும். அதற்காக தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும். ஆகையால் அடுத்த வீடியோவில் இந்த ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக ஜெபம் பண்ணுகிறோம் ஜெபம் பண்ணுகிறோம் என்ற கோமாளிகளை குறித்து நாம் பார்ப்போம்.